வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய மிதிலாவிலாஸ் அத்தியாயம் 13. மைதிலி வாயை திறந்து பேசும் முன் மிதிலா விலாசம் முழுவதும் அதிர்ச்சி அடையும்படி படியரென்று ஜெயராமன் தனது அறையின் கதவை சாத்தும் சப்தம் கேட்டது. குறிப்பிட்டது காதுக்கு கேட்கவில்லையா என்று உரத்த குரலில் கோபத்துடன் அதட்டினான் அவன். தொடர்ந்தாற்போன்று தடால் தடால் என்ன ஏதோ விழுகின்ற சப்தத்தை கேட்ட கிரிஜா சிறிது திகைப்புடன் ஆசனத்தில் நிமிர்ந்து உட்கார்ந்தாள். பயந்து போகாதீர்கள், அவர் மனைவியை அடிக்கும் சப்தமல்லாது காலில் இருக்கும் பூட்ஸுகளை கழற்றி தரை மீது அப்படி விட்டெறிகிறார் என்று மைதிலி மெல்லிய குரலில் கூறிவிட்டு சிரித்தாள். கிரிஜா பதில் அளிக்கும் முன்பு ஜெயராமன் அறையில் இருந்த குழந்தை அழும் சப்தம் கேட்டது. அதைத் தொடர்ந்து ஜெயராமன் குரல் கோபத்துடன் ஒலித்து கொண்டிருந்தது. இது வேற எழுந்து கொண்டு விட்டதா? ஏன் இப்படி கத்துகிறது சனியன் என்று கணவன் கூறியதை கேட்டு சியாமலா அதற்கு கூறிய பதில் அவர்கள் காதுக்கு எட்டவே இல்லை. கிணற்றிலிருந்து பேசுகிறவள் போல் மிகவும் தாழ்ந்த குரலில் அவள் ஏதோ பதில் சொன்னாள். இது என்ன கேள்வி? இப்படி இவர் இறைந்து கத்தி கொண்டு வந்தால் தூங்குகிற குழந்தை எழுந்திருக்காமல் என்ன செய்யுமாம் என்று கேட்டாள் கிரிஜா மைதிலியை பார்த்து. நான் தூங்க வேண்டும், அந்த சனியனை வெளியில் எடுத்துக்கொண்டு போ என்று உச்சஸ்தாயில் இறைந்து கத்தினான் ஜெயராமன். குழந்தை இன்னும் பலமாக அழும் சப்தம் கேட்டது. வெளியில் எடுத்துக்கொண்டு தொலையேன், என் காது கேட்காத இடத்தில் கத்தட்டும். நீ போகிறாயா அல்லது நான் வெளியில் போகட்டுமா என்று கோபவேஷமாக ஜெயராமன் கத்தியதை கேட்ட கிரிஜா பிரமிப்புடன் திரும்பி பார்த்தாள். அழுது கொண்டிருந்த மைந்தனை அணைத்து கொண்டு சமாதானப்படுத்தியபடி சியாமலா ஹாலை தாண்டி கீழே மெல்ல கடந்து சென்று கொண்டிருப்பதை கண்டார்கள். மாடிப்படியில் மெல்ல இறங்கி கீழே சென்று மறையும் வரை குழந்தை மெல்ல அழுது கொண்டே இருக்கும் குரல் அவர்கள் காதுகளுக்கு கேட்டுக்கொண்டே இருந்தது. பாவம், தூங்கிக் கொண்டிருந்த குழந்தை பயந்து கொண்டு எழுந்து விட்டது. இதிலே சமாதானம் அடையாமல் அழுகிறது என்று பச்சதாபத்துடன் கூறினாள் கிரிஜா. பெரிய மைத்துனர் வீட்டுக்கு வரும்பொழுது மிகவும் கோபாவேசமாக காணப்பட்டால் வெளியே ஏதோ அதிருப்திகரமான சம்பவம் நடந்திருக்கிறது என்று நாங்கள் புரிந்து கொள்வோம். கம்பெனி காரியங்களை தவிர அவருக்கு வெளியில் அநேக சொந்த அலுவல்கள் இருக்கின்றன. இன்றைக்கு அவைகளில் ஏதேனும் ஒன்று நடந்திருக்காது. மனத்திற்கு துன்பத்தை கொடுத்திருக்கலாம். அதனால்தான் வீட்டுக்கு வரும்பொழுதே ஆத்திரமும் அசூயுமாக வந்திருக்கிறார். உங்களுக்கு இந்த காட்சி புதிதாக இருக்கலாம். பார்த்து பார்த்து எனக்கு சகஜப்பட்ட விஷயம் இது. இன்னும் எத்தனையோ இந்த வீட்டில் நான் பார்த்து விட்டேன், பார்க்கவும் போகிறேன் என முடித்த மைதிலி ஒய்யாரமாக புருவத்தை நிமிர்த்தி கிரிஜாவை பார்த்தாள்.
சொந்த அலுவல்கள் என்கிறீர்களே, அப்படியென்றால் என்று விளங்காமல் கேட்டாள் கிரிஜா. சொந்த அலுவல்கள் என்றால் என்று இழுத்துவிட்டு விஷமமான புன்னகை செய்த மைதிலி தலையை கீழே சிறிது சாய்த்து கொண்டு மிகவும் மெல்லிய குரலில், எங்கள் கம்பெனியில் வேலையில் இருக்கும் ஒரு டைப்பிஸ்டிற்கும் பெரிய மைத்துனருக்கும் சிநேகிதம் உண்டு. அவர் தினமும் வீட்டிற்கு நேரம் கழித்து வருவதன் காரணம் அவள்தான் என்றாள். மிதிலா விலாசத்தின் மூத்த குமாரனை பற்றி இன்னும் சிறிது அறிந்து கொண்ட கிரிஜா தனக்கு ஏற்பட்ட வியப்பை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் கீழ் உதட்டை பற்களால் கடித்து கொண்டு ஆசனத்தின் மீது சாய்ந்து கொண்டாள். கிரிஜாவின் மனதில் ஏற்பட்ட குழப்பத்தை அறிந்து கொண்ட மைதிலி, இதை கேட்டே இப்படி ஆச்சரியப்பட்டு போய்விடாதீர்கள். பெரிய மைத்துனர் செய்யும் காரியங்கள் அனைத்தையும் உங்களுக்கு சொன்னால் அது ஒரு பெரிய கதையாகவே இருக்கும். சுருக்கமாக சொல்லிவிடுகிறேன். அவர் ஒரு அர்ஜுனன் என்று நினைத்து கொள்ளுங்கள். வீரத்திற்கும் அழகிற்கும் பராக்கிரமத்திற்கும் அல்ல. ஆற்று மணலை எண்ணினாலும் எண்ணலாம், அர்ஜுனன் மனைவிகளை எண்ண முடியாது என்று ஒரு பழமொழி சொல்வார்களே, அப்படித்தான் இவர் விஷயமும். அடிக்கடி வெளியூர் சென்று மாதக்கணக்காக தங்குகிற ரகசியமும் அதுதான் என்று கூறி முடித்த மைதிலி அப்புறம் மெல்ல எழுந்து நின்றாள். ஜெயராமனின் அந்தரங்க வாழ்க்கையின் ரகசியத்தை கேட்ட கிரிஜா அருவருப்பு தாங்க முடியாமல், என்ன அக்கிரமம், அந்த பெண் இத்தனையுமா சகித்து கொண்டிருக்கிறாள் என்று கேட்டாள். அக்கிரமமாவது மண்ணாங்கட்டியாவது, நீங்கள் சியாமலாவிற்கு துளி கூட இறக்கப்பட வேண்டியதில்லை. புருஷன் தவறாக நடந்து கொள்வதற்கு அநேக சந்தர்ப்பங்களில் மனைவிதான் காரணம் என்று தெரிந்து கொள்ளுங்கள். சியாமலா தனக்கு தகுந்த மனைவி அல்ல என்று பெரிய மைத்துனருக்கு உள்ளூர ஒரு பெரிய குறை. அவர் குறைப்பட்டு கொள்வதற்கு தகுந்தபடிதான் அவளும் நடந்து கொள்கிறாள். கணவன் வெளியிலிருந்து வரப்போகிறாரே, கொஞ்சம் அலங்காரமாக இருப்போம் என ஒரு நாளும் அவள் நினைத்ததே கிடையாது. அழுக்கு பிடித்த புடவையும் பரட்டை தலையும் சேர்ந்து எண்ணெய் வழிந்த முகமுமாக எதிர்கொண்டழைக்க மனைவி வீட்டிலிருந்தால் எந்த கணவனுக்கு தான் வீட்டிற்கு சீக்கிரமே திரும்பி வர தோன்றும் என்று மிடுக்காக கேட்ட மைதிலி கிரிஜாவை ஏறிட்டு பார்த்தாள். அப்பொழுதுதான் முதன் முதலாக மைதிலியின் தோற்றத்தை கிரிஜா ஊன்றி கவனித்தாள். கடல் அலைகள் போல் சரிந்து நின்ற கருநீர கூந்தல், கழுத்தின் மீது படியும் வண்ணம் நாசுக்காக கட்டப்பட்டிருந்த அந்த சிங்கார கொண்டையை தழுவினாற் போன்று தோட்டத்தில் மலர்ந்த மல்லிகை பூவின் சரம் ஒன்று அலங்கரித்து கொண்டிருந்தது. துவண்டு மேலே சரிந்து கொண்டிருந்த பச்சை நிற காஷ்மீர பட்டும் அதற்கு தகுந்த மஞ்சள் நிற ரவிக்கையும் மைதிலியின் பொன்னிற மேனியின் அழகை பன்மடங்காக்கி கொண்டிருந்தன. ஆஃபீஸிலிருந்து வரப்போகும் கணவனை வரவேற்க தயாராக மைதிலி செய்து கொண்டு உட்கார்ந்திருக்கும் அலங்காரத்தை கண்ணுற்று தனக்குள்ளே அதிசயித்த கிரிஜா பதில் ஒன்றும் கூறாது மௌனமானாள். அவர் வந்தாலும் வந்து விடுவார், நேரமாயிற்று என்று கூறிய மைதிலி தொடர்ந்தாற்போல், பெரியவரை நல்லவர் என்று செய்து விடுவார் போலிருக்கிறது சின்ன மைத்துனர். அவரும் என்ன கூத்தடிக்கப் போகிறாரோ கடவுளுக்கு தான் தெரியும். அவரை கல்யாணம் செய்து கொள்ளப் போகும் பெண் கஷ்டப்படாது சௌக்கியமாக வாழ வேண்டும் என்பதுதான் எனது பிரார்த்தனை என்று பெருமூச்சிருந்துவிட்டு பதிலுக்கு காத்திராமல் ஒயிலாக மயிலை போல் மெல்ல நடந்து அவ்விடம் விட்டு சென்றாள். கூடவே எழுந்த கிரிஜா மேலே செல்லாமல் ஆசனத்தில் தொப்பென்று உட்கார்ந்து விட்டாள். மைதிலி கடைசியாக கூறிய மொழிகள் அவள் மனதில் கோபத்தை உண்டாக்கி விட்டிருந்தன. மைதிலி ஏன் கிரிஜாவிடம் இப்படி பேசுகிறாள்? ஈஸ்வரனை பற்றி அடிக்கடி அவளிடம் துச்சமாக மைதிலி பேசுவதன் கருத்தென்ன? மைதிலி கிரிஜா மீது அனுதாபப்பட்டு கொண்டு மிதிலாவிலாசத்தின் ரகசியங்களை எடுத்து கூறுகிறாளா? பொறாமையினால் இல்லாத விஷயங்களையெல்லாம் புனைந்து கொண்டு பொய் சொல்லி மனதை குழப்புகிறாளா? அவள் மனதை குழப்பி அப்படி நோக வைப்பதில் மைதிலிக்கு என்ன லாபம்? யோசிக்க யோசிக்க கிரிஜாவிற்கு ஒன்றும் விளங்கவில்லை. மனக்கலவரத்தில் நின்று தெளிவு அடையாத அவள் வெறுப்புடன் எழுந்து தனது அறையை நோக்கி சென்றாள். வராந்தா மீது சற்று தூரத்தில் ஈஸ்வரன் தன்னை பின்பற்றி வருவதை கிரிஜா கவனித்தாள். ஈஸ்வரன் தன்னுடன் ஏதோ பேச விரும்பி வருகிறான் என யூகித்த கிரிஜா அவன் பக்கம் கூட திரும்பி பாராமல் மிகவும் வேகமாக நடந்து தனது அறைக்குள் சென்று கதவை சாத்தி கொண்டாள். அவளுக்கு அப்பொழுது இருந்த மனநிலையில் ஈஸ்வரனின் முகத்தை பார்க்க கூட விருப்பமில்லை. மறுநாள் முழுவதும் கிரிஜா நடந்து கொண்ட விதம் கோமதி அம்மாளுக்கு கொஞ்சமும் பிடிக்கவே இல்லை. அன்று சாயங்காலம் தர்மாம்பாள் விருந்தாளிகளுடன் பக்கத்து டவுனில் நடக்கும் பாட்டு கச்சேரிக்கு செல்ல வேண்டும் என்று திட்டமிட்டிருந்தாள். அவர்களை கூட்டிச் செல்ல வேண்டிய பொறுப்பு ஈஸ்வரனுக்கு ஏற்பட்டிருந்தது. அன்று சாயங்காலம் வெளியில் செல்ல எல்லோரும் அவசர அவசரமாக தங்களை தயாரித்து கொண்டு ஈஸ்வரனின் வருகைக்காக காத்திருந்தனர். கிரிஜா மட்டும் தனக்கு தலைவலி என்று சொல்லி வெளியே வர மறுத்துவிட்டாள். தர்மாம்பாள் வற்புறுத்தி அழைத்தும் தனது பெண் பிடிவாதமாக மறுத்து அறைக்குள் சென்று படுத்து கொண்டதைக் கண்டு கோமதிக்கு கோபம் தாங்க முடியவில்லை. தலைவலி என்றால் எப்படி நாட்டியம் பார்க்க முடியும்? வலுக்கட்டாயம் செய்யாதீர்கள், பாவம், கொஞ்சம் ஓய்வாக படுத்து தூங்கட்டும் அவள் என்று முறவலித்தாள் மைதிலி. எல்லார் முன்னிலையிலும் தன் மனதில் ஏற்பட்ட கோபத்தை காட்ட முடியாத கோமதி அம்மாள் அப்படியே செய்யட்டும், கிரிஜாவை இன்னொரு நாள் அழைத்து கொண்டா போனால் போச்சு, நாமெல்லாம் இன்றைக்கே போவோம் என்று பகட்டாக பதில் அளித்தாள் பல்லை கடித்து கொண்டு. வீட்டுக்கு ஆவலுடன் திரும்பி வந்த ஈஸ்வரன் விஷயத்தை அறிந்ததும் மிகவும் ஏமாற்றமடைந்தான். கிரிஜாவிற்கு தலைவலியாம், நாமெல்லாம் நாளைக்கு போனால் என்ன என்று அவன் வெளியே செல்வதை ஒத்தி போட முயன்றான். அவளுக்கு தலைவலி என்றால் என்ன, நாமெல்லாம் போய்விட்டு வருவோம் என்று கோமதி அம்மாள் தடுத்து கூறவே கிரிஜாவை விட்டுவிட்டு தர்மாம்பாள் வெளியே புறப்பட்டு சென்றாள். இரவு அவர்கள் வீட்டிற்கு திரும்பி வருவதற்குள் கிரிஜா அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தாள். தனது மகளின் பிடிவாத குணத்திற்காக அவளை கண்டிப்பதற்கு கோமதி அம்மாளுக்கு சந்தர்ப்பம் அன்று வாய்க்கவில்லை. மறுநாள் காலை தோட்டத்தை சுற்றி பார்த்துவிட்டு கையில் 2 ரோஜா புஷ்பங்களை பறித்து கொண்டு மாடியில் இருந்த தங்களுடைய அறைக்குள் நுழைந்த கிரிஜா தாயார் பெட்டியில் ஏதோ ஒன்றை தேடிக்கொண்டிருப்பதை கண்டாள். அம்மா, என்ன தேடுகிறாய்? என்ன வேணும் என்று கேட்டாள் கிரிஜா. என்னவோ தேடுகிறேன் போ என்று எரிந்து விழுந்தாள் கோமதி. என்னம்மா காலங்காத்தாலே உனக்கு இத்தனை கோபம் என்று கையில் இருந்த புஷ்பங்களை முகர்ந்து பார்த்து கொண்டே கேட்டாள் கிரிஜா. கோபமில்லாமல் சந்தோஷப்பட சொல்கிறார்க்கும் உன்னால் எனக்கு என்று கோமதி முடிக்கும் முன் வாயிற்படி அருகே தயக்கமாக வந்து நின்ற ஈஸ்வரனை கண்டு இருவரும் திடுக்கிட்டு திரும்பி பார்த்தனர். மன்னிக்க வேண்டும், ஒரு வார்த்தை கிரிஜாவிடம் பேச வேண்டும் என்றான் ஈஸ்வரன். இதோ வந்துவிட்டேன் என்று கூறிய கிரிஜா கையில் இருந்த புஷ்பங்கள் இரண்டையும் மேஜை மீது வைத்துவிட்டு வெளியில் வந்தாள். கிரிஜா, உன் தலைவலி இப்பொழுது எப்படி இருக்கிறது என்று அன்புடன் வினவினான் ஈஸ்வரன். தேவலை, என்னவோ விஷயம் கேட்க வேண்டும் என்று கூறினீர்களே, அது என்ன என்று தன்னை பற்றிய சம்பாஷணைக்கு முற்றுப்புள்ளி வைத்தாள் கிரிஜா. விஷயம் ஒன்றும் பெரிதல்ல, சாதாரணமாகத்தான். நாளைக்கு கம்பெனியின் ஸ்தாபன தினம். அதற்காக எங்கள் நண்பர்களுக்கும் உத்தியோகஸ்தர்களுக்கும் ஒரு விருந்து கொடுப்பதாக உத்தேசித்திருக்கிறோம். அந்த விருந்தின் பொழுது நீ பாட வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். அதை பற்றி கேட்கத்தான் வந்தேன் என்றான் ஈஸ்வரன். அன்பு ததும்பி நின்ற அவனது கண்கள் கிரிஜாவின் முகத்தை ஆவலோடு பார்த்தன. என்னை மன்னிக்க வேண்டும், அந்த விருந்தில் என்னால் பாட முடியாது என கிரிஜா சற்றென்று பதிலளித்தாள். உனக்கு உடம்பு அசௌக்கியமாக இருந்தால் பாட சொல்லி நிர்பந்திக்க மாட்டேன். சௌகரியப்பட்டால் பாட முடியுமா என்றுதான் கேட்க வந்தேன். உன்னுடைய இனிய கானத்தை என் நண்பர்களும் மற்றவர்களும் கேட்டு ஆனந்தித்திருப்பதைக் கண்டு நான் பெருமைப்படுவேன், அவ்வளவுதான் என்றான் ஈஸ்வரன் ஏமாற்றமடைந்த குரலில். என் உடம்பிற்கு ஒன்றும் குறைவில்லை. பொது இடங்களிலும் விருந்துகளுக்கும் கல்யாணத்திற்கும் பாடுவதற்கு எனக்கு விருப்பமில்லை, அவ்வளவுதான். தயவு செய்து என்னை வற்புறுத்தி கேட்காதீர்கள் என்று படபடப்பாக பேசிய கிரிஜா சற்றென்று உள்ளே திரும்பி சென்றாள். முகம் சிவக்க அடுக்கடுக்காய் பெருமூச்செறிந்து கொண்டு படுக்கை மீது வந்து தொப்பென்று உட்கார்ந்த மகளை திரும்பி பார்த்த கோமதி, என்ன கேட்டான் ஈஸ்வரன் என்று ஆவலுடன் வினவினாள். இவர்களுக்கெல்லாம் என்னம்மா வேலை? இவர்களுக்கு நான் பாடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் இருக்க இங்கே வரவில்லை. ஏதோ நாளை இரவு ஒரு விருந்தாம். அந்த விருந்தில் நான் பாட வேண்டுமாம்.
என்றாள் கோபத்துடன் முகத்தை சுழித்த வண்ணம். பாடுவதற்கு சரி என்று ஒப்புக்கொண்டாயா என்று ஆவலுடன் வினவிய தாயிடம் முடியாது என்று மறுத்துவிட்டேன். பாட்டு கச்சேரி வைக்க வேண்டுமென்றால் வேறு எந்த பாடகியாவது பாட அழைக்கட்டும். நான் இவர்களுக்கெல்லாம் பாட முடியாது என்றாள் கோபம் தணியாத கிரிஜா. கோமதி அம்மாள் ஆத்திரத்துடன் பெட்டியை படக்கென்று மூடிவிட்டு மகளின் பக்கம் திரும்பினாள். இதோ பார் கிரிஜா, நீ நடந்து கொள்கிறது கொஞ்சமும் நன்றாயில்லை. நேத்திக்கு தான் போனால் போகிறது என்று விட்டேன். தர்மாம்பாள் வந்து கெஞ்சி கூட ராங்கியாக வெளியில் வர மறுத்துவிட்டாய். இன்றைக்கு ஈஸ்வரனிடம் பாட முடியாது என்று மறுத்து பேசிவிட்டு வந்திருக்கிறாயே, நீ அவர்களிடம் நடந்துக்கிற லட்சணம் நன்றாக இருக்கிறது என்றாள் கடுமையாக. நான் இவர்கள் இருவருக்கும் எதற்காக சலாம் போட வேண்டும்? எனக்கு இந்த ஊர் புளித்து போய்விட்டது. போதும், நாம் எப்பொழுது ஊருக்கு போக போகிறோம் என்று அலுப்பாக இருக்கிறது என்றாள் கிரிஜா விட்டு கொடுக்காமல். உங்க அப்பாவும் உங்க அண்ணாவும் ஊருக்கு வரவில்லை என்றுதான் எதிர்கொண்டு அழைக்க காத்திருக்கிறது ஓடுவதற்கு. கிரிஜா, ஒன்று சொல்லிவிட்டேன். நீ இப்படி தத்து பித்தென்று நடந்து கொண்டாயானால் பிறகு எனக்கு கெட்ட கோபந்தான் வரும். உலகம் தெரியாத பெண்ணாக இருக்கிறாய் என்று பல்லை கடித்தாள் கோமதி. என்ன வேண்டுமானாலும் சொல்லிக்கொள் அம்மா, நான் அந்த விருந்தில் பாடப் போவதில்லை என்பது மட்டும் நிச்சயம் என்று பிடிவாதமாக கூறிய கிரிஜா படுக்கை மீது சாய்ந்து கொண்டாள். நீ கட்டாயம் நாளைக்கு பாட வேண்டும். ஈஸ்வரன் உன்மேல் இப்படி வீணாக மனஸ்தாபப்படும்படி நீ நடந்து கொள்வது நல்லதல்ல என்று கோமதி விழித்து பார்த்தாள். முடியாது என்றால் நீ என்னத்திற்காக நடுவில் பரிந்து பேச வேண்டுமோ தெரியவில்லை. இவர்கள் வீட்டிற்கு விருந்தாளியாக நான் வந்தேனே ஒழிய இவர்கள் வீட்டு பாடகியாக நான் வரவில்லை என்று புருவத்தை சினத்துடன் நெளித்தாள் கிரிஜா. போதும், வாயை மூடிக்கொள். தர்மாம்பாளின் காதில் இது பட்டால் நன்றாகத்தான் இருக்கும். உன் ஜாதகமும் ஈஸ்வரனின் ஜாதகமும் பொருந்தி இருக்கின்றது என்று நேற்று ராத்திரி சொல்லி என்னிடம் ரொம்ப சந்தோஷப்பட்டு கொண்டாள். அவள் பசுபதி ஐயருக்கு உடம்பு கொஞ்சம் சௌகரியமானவுடன் முதல் முகூர்த்தத்தில் கல்யாணத்தை வைத்து கொள்ளலாம். நீ பம்பாய்க்கு புறப்பட்டு போக வேண்டாம், இங்கேயே இருந்து விடு, பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லியிருக்கிறாள். இனியாவது புத்தியுடன் நடந்து கொள். ஈஸ்வரன் மனஸ்தாபத்தை வீணாக தேடிக்கொள்ளக்கூடாது என்கிறதின் அர்த்தம் இப்போதாவது புரிகிறதா என பாதி கோபமும் பாதி பெருமையுமாக கேட்ட கோமதி அம்மாள் மகளை உற்று பார்த்தாள். என்ன சொன்னாமா என்று திடுக்கிட்டு வினவிய கிரிஜா எழுந்து நிமிர்ந்து உட்கார்ந்து கொண்டாள். காரணமற்றதொரு கலக்கத்தில் அவளது ஹிருதயம் படபடவென்று அடித்து கொண்டது. நமக்கு இத்தனை அதிர்ஷ்டமா என்றுதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. நான் உள்ளூர சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிற இந்த சமயத்தில் இப்படி நீ நடந்து கொள்வதுதான் வருத்தமாக இருக்கிறது என்றாள் கோமதி அம்மாள். ஜாதகம் பொருந்தினால் சரியாகிவிட்டதா மனமும் பொருந்த வேண்டாமா? நான் இந்த கல்யாணத்திற்கு ஒத்துக்கொள்ளவில்லை என்றாள் கிரிஜா ஆத்திரத்துடன். என்ன சொன்ன என்று திகைப்புடன் கேட்ட கோமதி முகவாயின் மீது கையை வைத்து கொண்டு நின்றாள். ஈஸ்வரனை மணந்து கொள்ள முடியாது என்றேன், அவ்வளவுதான் என்று கூறிய கிரிஜா அவ்விடத்தை விட்டு எழுந்து வேகமாக வெளியே சென்றாள். ஏமாற்றம், ஆத்திரம், திகைப்பு முதலிய உணர்ச்சிகளினால் ஏக காலத்தில் தாக்கப்பட்ட கோமதி செயலற்று கற்சிலை போல் உட்கார்ந்து விட்டாள்.